மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? ஏழை பெண்ணின் சேலை இட்டு இழுப்பவன் மனிதனா? இரவில் மட்டும் தாலி கெட்ட நினைப்பவன் மனிதனா? மனித தன்மையை மீறி ஒரு மிருகமாக நடந்துக்கிட்ட, சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மிருகமாக நடந்துக்கிட்ட ஒரு மிருகத்தை பற்றி தான் நாம் இங்கே பேச போகிறோம். படிப்புங்கிறது பணம் இருக்கிறவங்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் இங்கே ஏழைகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய லட்சியம். நாம் தொட முடியாத உயரத்தை நம்மளுடைய குழந்தைகளாவது தொடரட்டு தொடட்டு, நாம் படிக்க முடியாத படிப்பை நம்மளுடைய பிள்ளை படிக்கட்டு அப்படின்னு ஒரு குடும்பத்தோட லட்சியங்கிறது இங்கே சில பேருக்கு தெரிகிறது கிடையாது. அதுவும் பெண் பிள்ளைங்களோட படிப்புங்கிறது மிக மிக ஒரு கடினம். பத்தாம் வகுப்பை தாண்டி அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதே கடினம். அதுவும் பன்னெண்டாம் வகுப்பை தாண்டினா நூற்றில் அஞ்சு குழந்தைங்க தான் அதுக்கு மேலே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் இப்படிப்பட்ட ஒரு மிருகத்தனமான செயல்கள் நடந்ததுன்னா அடுத்து அந்த குழந்தைங்களை எப்படி நான் ஒரு ஏழை தாய்மார்கள் நம்பி படிக்க வைப்பாங்கங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைங்களுக்கு கிராமங்களில் ஒரு குறைஞ்ச வயசுலேயே ஒரு பத்து படிச்சுட்டோ பன்னெண்டு படிச்சுட்டோ குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடக்குது. காரணம் என்னென்னா, பெண் பிள்ளையை பெற்றவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கணுங்கிற ஒரு பழமொழியோட அதுக்கு பயந்தே பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைங்களை, அதுவும் பெண் பிள்ளைங்களை மேல்நிலை படிப்புகளுக்கு அனுப்புகிறதே கிடையாது. அதையும் தாண்டி அனுப்புனா இப்படிப்பட்ட சில சம்பவங்களை பார்த்து அடுத்து எந்த ஒரு பெற்றோர்களாவது தன்னுடைய குழந்தைகளை உயர்நிலை படிப்புக்கு படிக்க அனுப்புவாங்களாங்கிறது கேள்விக்குறி தான். கோடிகளில் புரளுதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது வேணால் ஒரு பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் எங்கேயோ ஒரு தெரு கோடியில் வாழுத ஒரு ஏழைக்கு தன்னோட குழந்தைகளை, அதுவும் பெண் குழந்தைய படிக்க வைக்கிறது அவனோட வாழ்நாள் லட்சியமாக இருக்குங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் பணம் இருக்கவன் பதினொன்றாவது இதை மாதிரி எதையாவது செய்யலாங்கிற ஒரு இது நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்குது. அது நீக்கப்பட வேணும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஊடகங்கள்ங்கிறது பணக்காரர்களுக்கு பல்லக்கு தூக்கும் ஒரு பணியாளர்களை பணியாளர்களாக தான் இருக்குங்கிறது என்னோட கருத்து. ஆனால் இந்த ஒரு பிரச்சனையை வச்சு மட்டும் பேசலை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்சி ஊடகமாக இருக்கட்டும், அல்லாட்டா பார்வை ஊடகமாக இருக்கட்டும், உண்மையாக அதில் இருக்குங்கிறது எல்லாரோட நம்பிக்கை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகத்தில் உண்மை இருக்குங்கிறத அறிகிறதுக்கே ஒரு உண்மை அறியும் நிலைக்குழு அஹ், போட வேண்டிய சூழ்நிலையில தான் எல்லா காட்சி ஊடகமும் பார்வை ஊடகமும் இருக்குங்கிறது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லை, இங்கே படிக்க போகிற பிள்ளைங்களும் நாம் காலேஜுக்கு தான் போகிறோம், காதலிக்க போகலைங்கிற ஒரு உண்மையை உணரணும். ஏன்னா காதலிக்கைக்கு நாம் அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை நம்மளோட பெற்றோர்கள் ஒரு தலைமுறையோட கனவாக நம்மளை அனுப்புதாங்க. அவங்க அனுப்புகிற லட்சியத்தை நாம் காப்பாற்றணும். கண்டிப்பாக நம்ம பெற்றோர்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். நாம் ஒரு நல்ல இடத்துக்கு உயரணுங்கிற ஒரு லட்சியம் அந்த பிள்ளைங்களோட மனசில் உருவாகணும். அப்படி உருவாகினா மட்டும்தான் உண்மையான ஒரு சமுதாய மலர்ச்சி இங்கே உருவாகும். அது மட்டும் இல்லை, மேல்மட்டத்தில் இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், எந்த ஒரு அதிகாரியாக இருக்கட்டும், நியாயமாக நடந்து நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து அடுத்து சமுதாயத்தில் ஏற்படாது. அடுத்து இந்த மாதிரி பெண் குழந்தைகளை அடுத்து ஒரு படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு பெற்றோர்களை தயார்நிலைப்படுத்தணும்னா அந்த காம கொடூரன் ஞானசேகரனுக்கு ஒரு சரியான தண்டனையை அதிகாரிகள் வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கட்டமாக நம்மளுடைய அரசியல்வாதிகளா மேலே இருக்கட்டும், இல்லை அதிகாரிகள் மேலேயா இருக்கட்டும், ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லை, இந்த பெண் குழந்தைகளை அடுத்து படிக்க வைக்கிறதுக்கு இந்த பெற்றோர்களுக்கு ஒரு சரியான ஒரு எண்ணம் வருங்கிறது என்னோட கருத்தாக கூறிக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.